சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஆன்சர் ஏ செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். Answer A. சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? உலோக காலம். Answer D. சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? உலோக காலம். Answer D. ஆற்றங்கரை நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட்ட அழைக்கப்பட காரணம் ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். Answer D. பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால். கூற்றை காரணத்தோடு பொருத்துக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம் திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவு நீர் அமைப்பு. இதில் கூற்று காரணம் சரி, கூற்று தவறு. இது ஆன்சர் ஏ பிசி நாலு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஆன்சர் ஏ கூற்றும் காரணமும் சரி. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம், திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டுமே வந்து சரி. அஞ்சாவது கொஸ்டின், ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கூற்று சரி, காரணம் தவறானது. அஞ்சுக்கு சி ஆன்சர். கூற்று சரியானது, ஆனால் அதற்கு காரணம் தவறானது. C answer C. அஞ் ஃபைவ்க்கு ஆன்சர் சி. ஹரப்பா ஆறு ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. கடலின் அலைகள் ஓத.